ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசை serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கொடுக்க போகிறாங்க மனோஜ் ரோகிணி. அதனால் வீட்டில் வந்து மணி அடிக்கிற சத்தம் கேட்டு வா காலையில் யார் வந்து மணி அடிச்சு பூஜை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. மனோஜ் ரோகிணி, நீங்கள் எதுக்கு பூஜை பண்ணுறீங்க? நாங்கள் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வந்து கொடுக்க போகிறோம், அதனால தான் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படி சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாம் சிரிக்கிறாங்க. ஒரு நாள் வந்து அந்த வீட்டுக்கு நம்ம போகலாம், நாங்கள் பார்த்துட்டு வந்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு நாள் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் அதெல்லாம் முடியாது, எங்களுக்கெல்லாம் டைமே கிடையாது சொல்கிறாங்க. முத்தி யாருமே இல்லை, ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வருவோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பேசி ஒரு முடிவு பண்ணி சரி சொல்கிறாங்க. அஞ்சு கோடி ரூபா வீட்டை எங்களுக்காக மூணு கோடி தராங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக இதில் ஏதேனும் விஷயம் இருக்குமோ எனக்கு அப்படி தோணுது அப்படி சொல்லி முத்து சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றுமில்லை, வேணும்னே இவங்கெல்லாம் நம்ம பேசி கெடுக்கிறாங்க, நம்ம வந்து அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு சரி அப்புறம் நம்ம இந்த வீட்டை வாங்கியே ஆக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மீனா வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம போய் அம்மாவை போய் பார்க்கலாம்னு சொல்லி அம்மாவை போய் பார்க்க போகிறாங்க. அம்மாவை போய் பார்க்க போன உடனே அங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மா போய் பார்த்த உடனே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்து வந்து அவர் வந்து கோவப்பட்டு எதுக்காக போனார் தெரியுமாம்மா, இந்த மாதிரி வந்து நிறைய பணம் சம்பாதிச்சிட்டேன்னு சொல்லிட்டேன்னா அந்த கோவத்தில் போயிருக்காருமா அப்படி சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் அப்பா கூட அப்படி தான் ஒரு தடவை நான் வந்து இந்த வார்த்தையை விட்டேன், அதுக்கு கோச்சிக்கிட்டாரு, உங்கள் அப்பாவும் அப்படி தான், எல்லா ஆம்பளையும் அப்படி தாம்மா அப்படிங்கிற. ஐயோ அப்படியா, இப்போ யார்கிட்ட பேசினாலும் நம்ம ஜாக்கிரதையாக பேசணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாருங்க ரோகிணி அவங்களும் வராங்க. அங்கே பாருங்கம்மா யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோகிணி அவங்களும் வராங்க. ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்கே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம்னு சொன்னோம்ல, அந்த கோயிலை வச்சு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னா. ஓ அப்படியா சரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. சாமிக்கு வச்ச தண்ணி வந்து கால் தடுக்கி அப்படியே குடத்துல உள்ள தண்ணி வந்து கவுந்து விழுந்துருது. உடனே இதை பார்த்துட்டு மீனா அம்மா சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீ கெட்டது தான் நடக்குமா, நல்ல சோகனம் இல்லைம்மா, நீ இன்னொரு நாள் கொடுக்க சொல்லு, நம்ம சொன்னால் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணிகிட்ட போய் இந்த பாரும்மா ரோகிணி இது நல்லது கிடையாது அப்படி சொல்லி மீனா சொல்கிறாங்க. உங்களுக்கு வயத்துல இது பொறாமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்குள்ளே அட்வான்ஸ் அந்த ஆள் எதுவாக இருந்தாலும் சரி சும்மா சொல்கிறவங்க எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் முன்னேறது பிடிக்காதவங்களுக்கு கூட சொல்லுவாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அதை வந்து சந்தோஷமாக வாங்கிட்டாங்க. ஆஹா இப்படி ஒரு இழிச்சவாயன் உலகத்தில் யாருக்கு கிடைக்கும் அப்படி சொல்லி அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே சவாரிக்கு வந்து போகிறாங்க. கனடாலேருந்து வரான்னு சொல்லி ஜீவா வந்து கூட்டிகிட்டு போகிறான். நேராக ரிசர்வ் ஆஃபீஸுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரிசர்வ் ஆஃபீஸுக்கு வந்து போகிறாங்க. அப்புறம் அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. போனவங்க ஒடி வந்து ஏறுறாங்க. எவன் மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு நினச்சினா அவன் வந்து தொலைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மேடம் என்ன சொல்கிறீங்க, யார் அந்த நிற்கிறானே மனோஜ்னு ஒருத்தன் அப்படின்னு சொல்ல, அவனுக்கு என்ன மேடம் அப்படி சொல்கிறாங்க. போன தடவை வந்தபோது ஏமாற்றி என்கிட்ட முப்பது லட்ச ரூபாயை அவன் வாங்கிக்கிட்டான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்ச ரூபாய் ஏமாற்றிட்டு வாங்கிக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்கேயோ வந்திருக்கான். அவன் மூஞ்சிலே முழிக்கிறான்னு நினச்சேன். அப்போ தான் வந்து தெரியுது முத்துக்கு, அட பாவி, இந்த முப்பது லட்சம் வாங்கி தான் நீ ஷோரூம் ஆரம்பிச்சியா, அப்பாவோட ரூபாய் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படி சொல்கிறீங்களா, வீட்டில் போய் போட்டு கொடுக்க போகிறாரு. அடுத்த வாரம் வந்து ரோகிணியோட வண்டவாளம் ஃபுல்லாகவே வந்து தண்டவாளத்தில் வந்து ஏறப்போகுது. ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்து கூட ரோகிணி வருதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு நாள் பரீட்சை வருது, அப்போ வழியே இல்லைன்னு கொண்டு விட போகிறாங்க. அப்போ வந்து அவர் பார்த்துட்றாரு. பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அக்கௌண்டில் புதுசாக சேர்றவங்க பேரில் கிறிஸ்துன்னு போட்டு ரோகிணி போட்டிருக்கு. அந்த ரோகிணியோட ஃபோன் நம்பர்லாம் போட்டிருக்கு. இதை பார்த்துட்டு கிறிஸ்து அப்படின்னு போட்டு ரோகிணியோட நம்பர்லாம் போட்டிருக்கு, நம்ம வீட்டில் உள்ள கிறிஸாக தான் இருக்குமா சொல்லி அட்ரஸ்லாம் பார்க்குறாரு. அட்ரஸ்லாம் புதுசாக இருக்குது, என்னன்னு தெரியலையேன்னு முத்துக்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து அந்த அட்ரஸை கொடுப்பா, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லி அந்த அட்ரஸில் போய் பார்க்குறாரு. அங்கே கிறிஸோட அம்மாவை பார்த்துறாரு, கண்டுபிடிச்சிட்றாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா எல்லா விவரமும் வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு தெரிய போகுது. விஜயாவுக்கு வந்து அடி மேலே அடி விழ போகுது. ஏன்னா சிங்கப்பூர் மா தலை பொண்ணு அப்படி தலையில் தூக்கி வச்சுட்டாங்க. இப்போ மீனா மாதிரி தான் அவளும் வந்து ஒரு சாதாரண ஏழை விட்டு பொண்ணு. மீனாக்காவது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணமே ஆகலை. ஆனால் இவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. நல்ல செமையாக ஏமாற்றிட்டா, கையில் அஞ்சு பைசா இல்லை அப்படின்னு எல்லாமே அது தெரிஞ்சு அவங்க அம்மாவை அந்த அளவு அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த அவமானப்படுத்தினவ தான் ரோகிணியோட அம்மா. இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா அந்த பையனை கண்டாலே பிடிக்கல, அவன் தான் கிறிஸ், இப்படி ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சு அதிர்ச்சி ஆகிறாங்க. அது மட்டும் கிடையாது, வீட்டுக்கு கொடுத்த அட்வான்ஸை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் வந்து அந்த அட்வான்ஸை தூக்கிட்டு ஓடி சாவியை கொடுத்துட்டு ஓடி போகிறான். கள்ளச்சாவி தான் போட்டு கொடுத்துருக்கான். அவங்க வீட்டுக்கு எல்லோரும் போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டை உடச்சி யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓனர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து கதவை திறந்து பார்த்தோம்னா தான் மனோஜ் அவங்கெல்லாம் இருக்க போகிறாங்க. அப்போ தான் அவர் சொல்ல போகிறாரு, நாங்கள் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ தான் சொல்ல போகிறாங்க, இது எங்கள் வீடு, யாரோ உங்களை ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து ஷோரூமே நடத்த முடியாமல் எல்லாமே வந்து நஷ்டமாக போகுது. இதெல்லாம் மனோஜுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சன் டிவியில் புது புது சீரியலாக போடுறாங்க, அதை சமாளிக்க முடியலை. இப்போ அதுலேருந்து ஒரே ஒரு serial தான் நல்ல ஒரு serial. அதுக்காக டிஆர்பி ரேட்டை ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக ரோகிணியுடைய விஷயம்லாம் வந்து வெளிவர போகுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் மானிட்டேஷன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய வீடியோக்களை வந்து பாருங்கள். இன்னும் வந்து மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு தேவையாக இருக்குது. Thank you.